என் தங்கப்பிள்ளையே, சங்கடகர சதுர்த்தியினுடைய இந்த பொன்னான புதன்கிழமையில் என் பிள்ளையே, உன்னுடைய சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து நீ நினைத்த காரியத்தில் வெற்றியை பெறப்போகிறாய் என்கின்ற நல்ல செய்தியினை உனக்கு சொல்வதற்காக உன் அம்மா இன்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பேரதிர்ஷ்டத்தினை இன்று உன் வாழ்க்கையில் கொடுப்பதற்காக உன் தாயானவள் வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்யும் என்பது உண்மை. ஆனால் ஒருபோதும் அவர்களை கைவிட மாட்டார்கள் என்பது அதைவிட மிகச்சிறந்த உண்மை. இந்த உண்மையை புரிந்து கொண்டு நடப்பது எல்லாம் நாம் நல்லவர்களாக இருப்பதனால் மட்டும்தான் இந்த சோதனைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த சங்கடங்கள் எல்லாம் நாம் கொண்டிருக்கின்ற இறை பக்தியின் காரணமாக நம் வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக நமக்கு நீங்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்துவிட்டால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகம்தான், அதை இல்லை என்று நான் ஒருபோதும் சொல்லவில்லை. ஆனால் என் பிள்ளைக்கு நான் சொல்கின்ற விஷயம் இதுதான். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும், எத்தனை சங்கடங்கள் இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்கு உனக்கு தெய்வம் உறுதுணையாக இருக்கின்றது என்பதைத்தான். எனக்கு தெரியுமல்லவா உனக்கு தெய்வங்களினுடைய உறுதுணை இருக்கின்றதா இல்லையா என்று. உன் அம்மா உனக்கு இத்தனை பெரிய வாக்கினை தருகின்றேன். அதனால் நம்பிக்கையோடு இரு. தெய்வம் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கின்றது. உன்னுடைய நம்பிக்கைக்கான பலனை அவர்கள் நிச்சயமாக கொடுப்பார்கள். இன்று விநாயக பெருமானினுடைய அருளோடு உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த திருப்பங்களும் எதிர்பாராத பல நல்ல விஷயங்களும் இன்று உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சோதனைகள். ஆனால் ஒவ்வொரு விடியலிலும் நீ நினைக்கின்ற விஷயங்கள் கைகூடி வரும் என்கின்ற நம்பிக்கையில் தானே ஆரம்பிக்கின்றாய். அப்படியானால் அந்த இலக்கை அடைவதற்கு இடையில் வருகின்ற இந்த சோதனைகளை எல்லாம் நீ கடந்துதான் ஆக வேண்டும். என் குழந்தையை, ஒருவனை மனிதனாக ஆக்குபவை உதவிகளும் வசதிகளும் கிடையாது. அவனுக்கு ஏற்படுகின்ற இடையூறுகளும் துன்பங்களும் தான் என்பதனை புரிந்து கொள். இவைதான் இந்த வாழ்க்கையை உனக்கு கற்றுக் கொடுத்து உன்னை ஒரு மனிதனாக மாற்றி இந்த சமூகத்தில் நல்லபடியாக வாழ வைக்கின்றது என்பதனை புரிந்து கொள்.
மகிழ்ச்சி என்பதனை எங்குமே தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. கஷ்டங்களும் துன்பங்களும் தான் மற்றவர்களிடத்திலிருந்து உன்னை வந்து சேர்கின்றது. ஆனால் அந்த மகிழ்ச்சி உனக்குள்ளேயே தான் இருக்கின்றது. நீ நினைத்த நேரத்தில் இந்த மகிழ்ச்சியை உனக்குள் கொண்டு வந்து விட்டால் போதும், இந்த துன்பங்கள் எல்லாம் உனக்குள் இருக்காமல் ஓடிவிடும். தடைகளையே உற்று உற்று பார்க்காதே, அதனால் உன்னால் எதுவும் செய்ய முடியாமல் போய்விடும். தடைகளை மட்டுமே நினைத்து நீ செய்து கொண்டிருக்கின்ற செயல் நல்லபடியாக சென்று கொண்டிருந்தால் கூட உன்னுடைய மனதினால் அதனை நிறுத்தி வைத்து விடுகின்றாய். உன்னுடைய குறிக்கோள் என்னவோ அதை மட்டுமே நீ உற்றுப்பார். உன்னுடைய தடைகள் அத்தனையும் மறைந்துவிடும். உத்வேகம் உனக்குள் தானாகவே வந்துவிடும். நீ அமைதியாக வாழ விரும்பினால் நீ பார்த்ததையும் நீ கேட்ட சில விஷயங்களையும் எல்லோரிடத்திலும் சொல்லிவிடாதே. ஏன் தெரியுமா? நல்லவர்கள் செவிகளில் விழுந்தால் அது நல்ல விஷயமாகவும், கெட்டவர்கள் செவியில் விழுந்தால் நல்ல விஷயம் கூட கெட்ட விஷயமாக மாறிச் சென்றுவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, பிறப்பும் இந்த இறப்பும் மட்டும்தான் உன்னை தேடி வரும். மற்றவை எல்லாவற்றையும் நீதான் தேடிச் செல்ல வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையுமே நீ உனக்கானதாக தேடி பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்கக்கூடாது. என் பிள்ளைக்கு சகிப்புத்தன்மை, பொறுமை இவை இரண்டும் இந்த வாழ்க்கைக்கு அவசியம் என்றாலும் அதிகமான சகிப்புத்தன்மையும் அதிகமான பொறுமையும் ஒரு தனி மனிதனினுடைய அமைதியை நிச்சயமாக குலைத்துவிடும். காலப்போக்கில் தன்னுடைய சுயமரியாதையை இழக்க நேரிடும். அதனால் பொறுமைக்கு உள்ள இருக்கின்ற எல்லையை நீ நிர்ணயித்து விட்டுத்தான் செல்ல வேண்டும் என்பதனை புரிந்து கொள். எல்லா நேரங்களும் வாழ்க்கையில் ஒன்று போல இருந்து விடாது. வேண்டும் என்றே உன்னுடைய பொறுமைக்கு சோதனை நடத்துபவர்களிடத்திலிருந்து மட்டும் கவனமாக இரு. மற்றபடி எந்த இடத்தில் என் பிள்ளை பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசிவிட்டு நகர்ந்து சென்று கொண்டே இரு. சிறு சிறு நீரோட்டங்கள் தான் நதியை உருவாக்குகின்றது. அதுபோலத்தான் சிறு சிறு போராட்டங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையை உருவாக்குகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் உன்னுடைய கால்களால் நீ நடந்து போக பழக வேண்டும். மற்றவர்களின் முதுகில் ஏறி ஒரு நாளும் செல்வதற்கு நீ விரும்பாதே. என் பிள்ளையே, மற்றவர்களின் முதுகில் ஏறி சென்றாயானால் நிச்சயமாக அவர்கள் உன்னை நல்லபடியாக கொண்டு சேர்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு உண்மையாகவே நீ வெற்றி பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் உன்னை கால்களில் நடந்து போகச் சொல்லி அந்த வெற்றியை பெறுவதற்கு என்னென்ன உற்சாகம் கொடுக்க வேண்டுமோ அதைத்தான் செய்திருப்பார்களே தவிர ஒரு பொழுதும் தன் தோளில் உன்னை தூக்கி சுமக்க மாட்டார்கள். உதவிகள் என்பது வாழ்க்கையில் எதுவுமே செய்ய முடியாதவனுக்கு உதவியை மட்டுமே செய்து ஒருவனை முன்னேற விடாமல் ஒருவர் தடுக்கிறார் என்றால் அந்த உதவி கூட இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய கெடுதல்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, அதில் உன்னுடைய பங்கு என்ன, நீ இந்த வாழ்க்கையை எப்படி நடத்தி செல்கின்றாய் என்பதனை தெளிவில் கொண்டு ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக செய்ய தொடங்கு. என் குழந்தையே, வாழ்க்கையில் துணை என்பது உன்னோடு நிற்பது மட்டும் கிடையாது. உனக்காக வாழ்க்கை முழுவதும் நிற்பது. உன் மீது தவறே இருந்தாலும் மற்றவர்களிடத்தில் உன்னை விட்டு கொடுக்காமல் உன் தவறை உன்னிடத்தில் மட்டுமே சுட்டி காட்டுவது. இதுவெல்லாம் எப்பொழுதுமே வாழ்க்கையில் நீ அறிந்திருக்க வேண்டிய விஷயம். என் பிள்ளையே, வீணை என்பது தன்னைத்தானே ஒரு நாளும் மீட்டு கொள்ள முடியாது. விரல்கள்தான் அந்த தந்தி கம்பிகளின் ஊடே மறைந்திருக்கும் அந்த நாதத்தை வெளிப்படுத்துகின்றது. அதனால் உன்னை வெளிப்படுத்தும் சக்தியை தேடு. நிச்சயமாக இந்த காலம் உன் கைகளில் வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வெற்றி பெறுவர்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையில் மிகச் சிறந்த செயல்களை செய்வது கிடையாது. ஆனால் அவர்கள் எப்பொழுதுமே சின்ன சின்ன விஷயங்களை கூட, சாதாரணமாக மற்றவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை கூட மிகச் சிறந்த முறையில் செய்து வெற்றி ஈட்டுகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நேர்மையாக நடப்பவர்களை விட நடிப்பவர்கள் மேல்தான் எல்லோருமே அன்பு வைக்கிறார்கள் என்கின்ற ஒரு குறை உனக்குள் இருக்கின்றதல்லவா? அதுதான் அவர்களின் விதி என்றால் என்ன செய்ய முடியும்? அவர்களுக்கு கொடுத்து வைத்தது அவ்வளவுதான். யார் உண்மையான அன்பு வைக்கிறார்களோ அவர்கள் இவர்களிடத்தில் இருந்து தப்பித்து கொண்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ கடலில் கலந்திருக்கும் ஒரு துளி நீர் கிடையாது. ஒரு துளிக்குள் ஒளிந்திருக்கும் பெருங்கடல் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை பெறுவதற்கு எந்த தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உன்னுடைய வெற்றியை நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு. என் பிள்ளையே, எல்லாவற்றையுமே மக்கச் செய்து அழித்துவிடும் மண். விதையை மட்டும் உயிர்ப்பிக்கச் செய்வதுதான் இயற்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய ஆச்சரியம். அதை புரிந்து கொள். அதனால் எதற்கு எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பது எல்லாம் எல்லோருக்கும் தெரிந்து வைத்து அதன்படி என் பிள்ளை நீ நடந்து கொண்டால் உனக்கு எந்த சங்கடங்களும் உன்னை நெருங்கி வராது. மற்றவர்களுக்கு நீ கொடுக்கின்ற இடம், மற்றவர்களை உன் வாழ்க்கையில் நீ நடத்துகின்ற விதம், இவையெல்லாம் தான் ஏதோ ஒரு கட்டத்தில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விடுகின்றது. அம்மா சொல்வது புரிகின்றதா? அதிகமான இடத்தை ஒருவருக்கு கொடுப்பதும் நல்லவர்களை ஒதுக்கி வைப்பதும் தான் இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிகப்பெரிய தவறு. நீ நல்லவர்களை கண்டறிய முடியாமல் தவித்து நிற்கிறாயல்லவா? உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் நான் உனக்கு இனிமேல் நல்லபடியாக காண்பித்து கொடுக்கின்றேன்.
ஏமாற்றங்களை தூக்கி சுமப்பதை நிறுத்திவிட்டு எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சிறப்பாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நிலை வந்தாலும் சரி, நீ யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை என்பது எப்பொழுதும் உன் மனதில் இருக்கட்டும். நீ உயர்ந்த இடத்திலேயே உன் மனதில் உன்னை பற்றிய சிந்தனைகளை வைத்து கொண்டால் யாராலும் உன்னை எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அவமானப்படுத்திவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கின்ற நன்மைகளை நோக்கி இன்றைய நாளை நல்லபடியாக நீ தொடங்கு. என்றும் இந்த வராகி உன்னோடு இருப்பதை உணர்ந்து இன்று விநாயக பெருமானினுடைய அருளையும் பெற்றுக்கொண்டு உன்னுடைய வெற்றியினை நீ உறுதி செய்ய வேண்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.